நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கிராஸ் கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா Kankrej cross மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து மூன்று நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. அழகிய கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாடு வந்து நல்ல ஒரு தெளிவான மாடுங்க, சுழி சுத்தமான மாடுங்க. ஒரு அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கூடிய மாடு தாங்க. பாலில் வந்து கூடுதலான ஃபேட் எஸ்என்எஃப் வந்து எதிர்பார்க்கலாங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல குணமாக நிற்கக்கூடிய மாடு தாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியிலே கொடுத்துருக்குறேங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்கார தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நான்கு பல் மாடுங்க. கன்று போட்டு மூன்று நாட்கள் தான் ஆகுதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. அறுபத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. வண்டி வாகன வசதி வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்கார் தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.